இருங்க, இன்னும் இது பண்ணல, எடுக்கல.
நீங்கள் போய் நில்லுங்க.
ஆ, போயிட்டு
நல்லா இருக்குதுங்களா?
ம், அருமை அருமை.
அங்கே போஸ்ட் கீழே
ஆ, ஒவ்வொருத்தராக போடுங்க மாலை. இது உதிரி பூ போடுங்க.
அப்படியே அதில் இருந்து சேர்த்து போடுங்க.
கிட்ட நில்லுப்பா, கிட்ட நின்று போடுப்பா, வா கிட்ட நில்லு, கிட்ட நின்று போடு. அங்கே போய் நில்லு. அங்கே பாரு, அங்கே பார்த்துக்கினே போடு.
ம், போடுங்க போடுங்க.
போடு, நேரம் போடு. முகத்தை அங்கே காட்டுங்க ராஜேஷ். அங்கே வச்சுக்கினா அப்படியே முகத்தை அங்கே காட்டுங்க.
அப்படியே பாஸ் பண்ணிட்டு கொடுங்க.
மேலே ஃபோட்டோ, அது வீடியோ ஓடிட்டே இருக்கு, ஓடட்டும். மேலே ஸ்டில் எடுத்துக்கோங்க நீங்கள்.
ஆ, சரிங்க.
ஆ,
கண்ணு போட்டோ மறைக்கிறேன்.
ஓகேவா?
ஆ, பூ போடுங்க.
ரெண்டு மூணு முறை கூட எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஏறி போது எது வேணுமோ அதை சேர்த்துக்கலாம்.
ஆ ஆ, ஓகே ஓகே.
வீடியோ கட் பண்ணிட்டு போட்டோ எடுத்து.
வாங்க ஐயா, வாங்க, மாலை போடுங்க, வாங்க, பூ போடுங்க, வாங்க.
போனா
போனா
வாங்க, என்ன காத்தடிக்குமா? பிடிச்சிக்கலாம், போங்க போங்க. இதோ வரேன். பிடிக்கிட்டு வந்தால் பிடிங்க. நான் வந்துட்டேன். ஆ சரி, ஒரு 5 நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
போதுமாண்ணா?
ஆ
பாஸ் பண்ணிட்டுங்களா?
வாங்க வாங்க, விட்டு அப்படியே விட்டு வா. விட்டு ஒரே ஒரு நிமிஷம். அண்ணா வேணாம்.
ஆ, அப்போ பூ போடணா, பூ போடணா, போய் எடுத்து
மேலே போடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போடணும். வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சமத்துவ நாயகன், சட்ட மேதை அண்ணல்
சமத்துவ நாயகன், சட்ட மேதை அண்ணல்
அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஒழியட்டும், ஒழியட்டும், சாதி ஆதிக்கம் ஒழியட்டும், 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 மத ஆதிக்கம் ஒழியட்டும், மலரட்டும், மலரட்டும், சமத்துவம் மலரட்டும், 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 ஜனநாயகம் மலரட்டும்,
ஒழியட்டும், ஒழியட்டும். சாதி ஆதிக்கம் ஒழியட்டும், ஒழியட்டும், ஒழியட்டும். மத ஆதிக்கம் ஒழியட்டும். மலரட்டும், மலரட்டும். சமத்துவம் மலரட்டும், மலரட்டும், மலரட்டும். ஜனநாயகம் மலரட்டும்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், உழைக்கும் தமிழராய் ஒன்றுபடுவோம், நெஞ்சிலேந்துவோம், நெஞ்சிலேந்துவோம், பாபா
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். உழைக்கும் தமிழராய் ஒன்றுபடுவோம். நெஞ்சிலேந்துவோம், நெஞ்சிலேந்துவோம்.
சாஹேப் அம்பேத்கர்.
பாபா சாஹேப்
அம்பேத்கர்.
கொள்கைகளை நெஞ்சிலேந்துவோம்.
கொள்கைகளை நெஞ்சிலேந்துவோம்.
முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்.
முன்னெடுப்போம், முன்னெடுப்போம்.
சமத்துவ போராட்டத்தை, ஜனநாயகத்தை பாதுகாக்கும்,
சமத்துவ போராட்டத்தை,
ஜனநாயகத்தை பாதுகாக்கும் போராட்டத்தை முன்னெடுப்போம்.
போராட்டத்தை முன்னெடுப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை, பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு, சமத்துவ நாயகன், அண்ணல் அம்பேத்கருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு, சட்டமேதை அம்பேத்கருக்கு, சமத்துவ நாயகன் அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
ஆ, எடுத்து எடுத்துக்கோ. சரி. இந்த ராஜேஷ்.
நீங்கள் மாலை போட்டுருங்க.
போடு போடு, எடுத்துக்கலாம்.